வசூல் வேட்டையில் யார் முதலிடம்? 2025 வசூல் ராஜா யார்? மூவி ஷாக். 1000 கோடி கிளப்பில் சேர்ந்த படங்கள். எதிர்பார்ப்பை தாண்டிய சினிமா சர்ப்ரைஸ். 2025 அன் வசூல் ராஜா யார்? தியேட்டர் ஐ அதிர வைத்த டாப் 10. இதய துடிப்பை இடைவிடாது அதிகரிக்க சினிமா வெறியர்களை இன்னும் வெறியாக்க நாங்க ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ண நீங்க ரெடியா? லோகா மாஸ் ஆக்ஷன் ஸ்டைலிஷ் மேக்கிங். எதிர்பார்ப்பை தாண்டிய ஹிட். குடும்ப ரசிகர்களின் ஆதரவு. சிங்கிள் ஸ்கிரீன் கொண்டாட்டம். பான் இந்தியா ஹிட். வலுவான கதையுடன் வசூல் வெடிப்பு. ஆக்ஷன் ரசிகர்களின் வெற்றி. பிரம்மாண்டம் வசூல். 1000 கோடி கிளப்பில் நுழைந்த படம் காந்தாரா 2025 அன் வசூல் ராஜா. பல படங்கள் 100, 500, 1000 கோடி கிளப். பான் இந்தியா மார்க்கெட்டில் தமிழ் கன்னட சினிமா ஆதிக்கம். கதை கலாச்சாரம் மெகா. வெற்றி ரசிகர்களால் முடிசூட்டப்பட்ட புதிய வசூல் ராஜாக்கள். 2025ஆம் ஆண்டு சினிமா ரசிகர்களுக்கு விருந்தாக அமைந்த வருடம் என்றே சொல்லலாம். இந்த பட்டியலில் உங்களுக்கு பிடித்த படம் எது? கொமெண்ட்ல சொல்லுங்க. நாட்டில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் படமாக மாற்றப்பட்டு பல செயல்களை மக்களிடம் கொண்டு செல்ல மிகவும் உதவியான ஒரு ஆயுதம் சினிமா. அன்றைய கால சினிமா முதல் இன்றைய கால சினிமா வரை ஒரு படம் என்று ஈஸியாக கடந்துவிட முடியாது. அதில் உள்ள கருத்து நம் மனதை குடைந்து ஆழ்ந்து சிந்திக்க செய்யும். 3 மணி நேர படத்தில் அழுகை, சிரிப்பு, கோபம் என அனைத்தையும் நம்மிலிருந்து வெளியே வர செய்யும் ஒரு ஆயுதமும் சினிமாதான். ஒரு படத்தை எடுக்க சுமார் மாதக்கணக்கில் இருந்து வருட கணக்கு வரை ஆகும். ஆனால் அது திரைக்கு வந்த பிறகு ரசிகர்கள் மத்தியில் நல்ல பெயரை எடுத்துள்ளதா, வசூலை அள்ளி குவித்ததா என்பது தான் முக்கியமான ஒன்றாகும். விஜய் அரசியலுக்கு தாவிய நிலையில் அவரின் கடைசி படமான ஜனநாயகனுக்காக ரசிகர்கள் ஒரு புறம் காத்து கொண்டிருக்கின்றனர். 2026ஆம் ஆண்டு தொடங்கவுள்ள நிலையில் கடந்த 2025ஆம் ஆண்டில் அதிக வசூலை வாரி குவித்த டாப் 10 படங்களின் பட்டியலை பார்க்கலாம் வாங்க. 1. காந்தாரா. இந்த வரிசையில் முதல் இடத்தில் இருப்பது ரிஷப் ஷெட்டியின் காந்தாரா சாப்டர் 1 படம்தான். ஆன்மீக ரீதியில் உருவான இந்த படம் 2025ஆம் ஆண்டில் அதிக வசூல் செய்த பான் இந்தியா படங்களின் பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளது. 130 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் 853.4 கோடி வசூல் செய்து பிளாக்பஸ்டர் ஆனது. இப்படத்தை ஹோம்பாலே பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்திருந்தது. 2. கூலி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பிலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகி ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய திரைப்படம்தான் கூலி திரைப்படம். 350 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் 516 பைசா புள்ளி 7 கோடி வசூலித்தது.
3. மகாவதார் நரசிம்மா. மகாவதார் நரசிம்மா திரைப்படமும் பாக்ஸ் ஆபீஸில் மாபெரும் வரவேற்பை பெற்றது. 2025 இல் வெளியான இந்த அனிமேஷன் திரைப்படத்தின் பட்ஜெட் 40 கோடி. இது 326.1 கோடி வசூலித்து பிளாக்பஸ்டர் ஆனது. இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தில் உள்ளது. 4. லோகா. இரத்த காட்டேரி கதையை மையமாக வைத்து உருவான லோகா திரைப்படம் அட்டகாச வரவேற்பை பெற்றது. இதன் அடுத்த சாப்டருக்காக ரசிகர்கள் ஆர்வமாக காத்து கொண்டிருக்கின்றனர். சூப்பர் ஹீரோயினாக கல்யாணி பிரியதர்ஷன் நடித்த இந்த படம் 302.1 கோடி வசூல் செய்து பிளாக்பஸ்டர் ஆனது. 5. ஓஜி. இந்த வரிசையில் ஐந்தாவது இடத்தில் பவர் ஸ்டார் பவன் கல்யாணின் they call him OG படம்தான் உள்ளது. 240 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் 298.1 கோடி வசூலித்து ஹிட் ஆனது. 6. எம்புரான். மோகன்லால் மற்றும் பிருத்விராஜ் சுகுமாரனின் L2 Empuraan திரைப்படம் 2025 இல் பாக்ஸ் ஆபீஸை அதிர வைத்தது. 150 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் 268.1 கோடி வசூலித்து ஹிட் ஆனது. இது மோகன்லால் கெரியரில் அதிக வசூல் செய்த படம் என்கிற சாதனையை படைத்தது. 7. சங்கராந்திக்கு வஸ்துன்னாம். வெங்கடேஷின் சங்கராந்திக்கு வஸ்துன்னாம் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகி அதிக வசூலை பெற்றது. 50 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் 258.4 கோடி வசூல் செய்து பாக்ஸ் ஆபீஸில் பிளாக்பஸ்டர் ஆனது. 8. Good bad ugly. Ajith குமாரின் குட் பேட் அக்லி படமும் 2025 இல் பட்டையை கிளப்பியது. 180 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் 248.1 கோடி வசூலித்தது. 9. தொடரும். ஒரே ஆண்டில் மோகன்லாலின் இரண்டு படங்களும் வெளியாகி மாஸ் வெற்றி பெற்றன. 50 கோடி பட்ஜெட்டில் உருவான தொடரும் 235 பைசா புள்ளி 1 கோடி வசூல் செய்து பிளாக்பஸ்டர் ஹிட் ஆனது. தொடர்ந்து அவரின் இரண்டு படங்களுமே 200 பைசா கோடியை தாண்டி வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. 10. Game changer. Shankar இயக்கத்திலும் ராம்சரணின் நடிப்பிலும் வெளியான படம்தான் கேம் சேஞ்சர். 300 கோடி பட்ஜெட்டில் உருவான இப்படம் வெறும் 195.8 கோடி மட்டுமே வசூலித்தது. பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்தாலும் 10வது இடத்தில் வசூல் ரீதியாக இடம்பெற்றுள்ளது.